இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் புரிதல் உண்டு. நாங்கள் ஒன்றிணைந்து பிரதமரை தேர்ந்தெடுப்போம் என்கிற கம்யூனிஸ்ட் டி. ராஜாவின் கருத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இந்திய கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் முதிர்ச்சி இருக்கு, ஒன்றுபட்டு பிரதமரை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் சொல்லியிருக்கார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் டி ராஜா அவர்கள். தயவு செய்து இதை பத்தி பேசுறதுக்கு கம்யூனிஸ்டுக்கு தார்மீக உரிமையும் கிடையாது, தார்மீக தகுதியும் கிடையாது. ஏன்னா கடைசி விளிம்புக்கு வந்துட்டாங்க. எதிர்கட்சியா இருந்த கட்சி காலெல்லாம் போய் கம்யூனிஸ்ட் சைனாவை ஆளுது, கம்யூனிஸ்ட் ரஷ்யாவை ஆளுது. ஆனா இந்தியாவுல தறிகட்டு போச்சு எல்லாமே. கொள்கை முடிவு தப்பு, செய்யற பணிகள் எல்லாம் தப்பு. கடைசியா மாநிலம், ஒரே மாநிலம் இந்தியாவில கம்யூனிஸ்ட் கேரளால இருக்கு. அது பினராயி விஜயனுடைய ஊழல் கேஸ், அந்த ஊழல்லாம் வெளியே, தங்க கடத்தல் இதெல்லாம் வெளியில வந்துருச்சு. கம்யூனிஸ்டும் ஊழல் கட்சின்றது நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆகும், அதுக்கும் பூஜை போட்டு மூட வேண்டியதுதான். இனிமே கம்யூனிஸ்டுகள் இருக்கான்னு அந்த அடிச்சோடே இருக்காம போற அளவுக்கு ஒரு வாய்ப்பாயிடுச்சு. ஆனா கம்யூனிஸ்ட் நாட்டுக்கு ரொம்ப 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 முக்கியம். அப்பேற்பட்ட தேவைப்படுகின்ற ஒரு சித்தாந்தத்தை கொண்ட ஒரு கட்சி சுவடே இல்லாம அழியுது இந்த மாதிரி உளர்றதுனாலதான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. 10 பேர் கோல் எடுத்தவங்களாம் தண்டல்காரன். எப்படி இருக்கும் அந்த நாடு? உங்க தனிநபர் வளர்ச்சியை கொண்டு வந்து நாட்டுக்கு நன்மை செய்ய கூடிய ஒரு நிலையை நீங்க கொண்டு வரணும். அதுக்கு கம்யூனிஸ்ட் தனியா நின்று முயற்சி செய்யணும், காங்கிரஸ் தனியா நின்று முயற்சி செய்யணும். நீங்க ரெண்டு பேரும் தேசிய கட்சிகள். மாநில கட்சிகளை வால் பிடிச்சி வால் பிடிச்சி வால் பிடிச்சி முதுகு சமாதி செய்து செஞ்சு இன்னைக்கு கட்சியே இல்லாம கரைஞ்சு போச்சு. அந்த தவறு தான் காங்கிரஸும் செஞ்சுட்டு இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, கூட்டம் வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி நடத்துவீங்க. மொரார்ஜி தேசாய் காலத்துல நடத்த முடியல, ஐக்கிய குஜராத் காலத்துல நடத்த முடியல, தேவகவுடா காலத்துல நடத்த முடியல, சந்திரசேகர் காலத்திலையும் பிரதமர் காலத்திலையும் நடத்த முடியல. அது எடுபடாது. 10 பேர் இருந்து சமையல் பண்றது எப்படி, ஒருவர் இருந்து சமையல், too many cooks will spoil the food சொல்லுவாங்க. அந்த மாதிரி தப்போ ரைட்டோ பிஜேபி இன்னைக்கு தனித்து சொல்லுது ஒரு பிரதமர் வேட்பாளர், அந்த கட்சி ஜெயிச்சாதான் நல்லது. அந்த மதவாதம் அந்த போக்கு இந்த போக்கு எல்லாம் விட்டுறாதீங்க. பிஜேபி மதவாதி தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அதை ஆரம்பிச்சது நீங்க தான், காங்கிரஸ் தான் ஆரம்பிச்சது. ஏன் ஆரம்பிச்சது? ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்கள் போய் காங்கிரஸ் குமிஞ்சாங்க. குமிஞ்ச உடனே இந்துக்கள் ஒன்னாயிட்டாங்க. அது பிஜேபியினுடைய வளர்ச்சிக்கு 2 80 ஆகி 160 ஆகி 300 ஆச்சு, 200 ஆகி 300 ஆயிடுச்சு. இன்னைக்கு 400 போற அளவுக்கு தைரியம். பிஜேபியை வளர்த்ததே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் தான். ஏன்னா சிறுபான்மை மக்கள் செய்யற எந்த பேரையும் எந்த தவறையும் நீங்க தட்டி கேட்க அச்சம் கொண்டீங்க, பயந்தீங்க, அவங்க வாக்கு வங்கி அரசியல் செஞ்சீங்க. காஷ்மீர்ல 370 கொண்டு வரதுக்கு உங்களுக்கு யோசிச்சீங்க 70 வருஷம்.
அங்க நடக்கிற தீவிரவாதத்தை தடுக்க நீங்க தவறினீங்க. இன்னைக்கு அதை கையில எடுத்துட்டாங்க அவங்க. நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா அவங்க எப்படி வந்திருக்க முடியும்? இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பிஜேபி வளர்ந்து போச்சு, காட்டு தீ போல வளர்ந்து போச்சு. இன்னைக்கு அதே மாதிரி தென் சென்னையிலையும் முயற்சி செய்யறாங்க. அது அந்த மாதிரி வளராம இருக்கணும்னா பல முறை சொல்லியிருக்கேன், இஸ்லாமியர்கள் ஒண்ணு சேரக்கூடாது, அவ்வளவுதான், சிம்பிள் லாஜிக். அவங்க பிரிஞ்சிருந்தா மற்றவங்களும் பிரிஞ்சிருப்பாங்க. இது எந்தன்னா அது அவங்க தோன்றுவாங்க, அவ்வளவுதான். குழந்தை கூட தெரியும். எதுக்கு எடுத்தாலும் கம்யூனிஸ்ட் விதண்டாவாதம் அனர்த்தம் பேசுறது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. டி ராஜா அவர்களுக்கு சொல்வதெல்லாம், நீங்க 10 பேர் வந்து தலைக்கு தலைக்கு தண்டல்கார மாதிரி இருக்கிறத விட பிஜேபி வரலாம். உலகம் ஒண்ணு இப்பயே முடிய போறதில்ல, தமிழகம் ஒன்றும் இப்பயே அழிய போறதும் கிடையாது. இன்னும் பல பல லட்சம் ஆண்டு பல யுக யுகமா இருக்க போகுது. ஒரு 5 ஆண்டு போட்டோம், 10 ஆண்டு போகட்டும், அதனால வர்ற சாதக பாதகங்களை பார்த்துப்போம். ஆனா 10 ஆண்டு காலம் கடந்த காலத்துல பார்க்கும்போது 11வது நிலையிலிருந்து 5வது நிலைக்கு வந்திருக்கு, வளர்ச்சி தான். 5வது நிலையிலிருந்து 3ஆம் நிலைக்கு போயிருக்கு, வளர்ச்சி தான். இப்ப நீங்க தேர்தலுக்கு அறிக்கை கொடுத்திருக்கீங்க, 500 ரூபாய்க்கு சிலிண்டர், கல்வி கடன் ரத்து, அப்புறம் பெட்ரோல் விலை டீசல் விலை இதெல்லாம் பண்ணீங்கன்னா சம்பளம் கொடுத்து இந்தியாவில கஜானால காசு இருக்காது. திருப்பியும் 20 50 வரிசையில தர வரிசையில உலக தர வரிசையில 50,000க்கு 100வது இடத்துக்கு போயிடுவோம். சம்பளம் கொடுத்து ரூபாய் வேற என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா தயவு செய்து மக்கள் மீது வரியை போடுறதுல யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. மக்கள் மீது வரி போடுங்க, அளவா போடுங்க. அளவா வந்த வரிய சலுகை இல்லாத சேர்க்கப்பட்ட காசை நாட்டு வளர்ச்சிக்கு செலவு செய்யுங்க, சுவிஸ் பேங்க்ல போடாதீங்க. இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நாங்க வரி கட்ட தயார். இந்த சென்னை மாநகராட்சி தமிழக அரசு போட்டிருக்கு பாருங்க, வீட்டு வரியும் மின்சார உயர்வும் இதெல்லாம் தாங்க முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. 10 வருஷம் போடல, 15 வருஷம் ஏத்துன்னு சொல்லி ஏத்து சொன்ன எப்படி மீள போறோம்னு எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அளவா வரி போடுங்க, சலுகை பெரிய அளவுல வேண்டாம். 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொன்னா பொருளாதாரம் எப்படி இருக்கும்? விவசாயிகள் கடன் ரத்து செய்க, சிறப்பு. கல்வி கடன் ரத்து சிறப்பு. தரமற்ற 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, கொடுத்தா மகிழ்ச்சி. ஆனா அதோட வளர்ச்சி நீங்க மறந்துடணும். வர்ற பணம் அத்தனையுமே சம்பளத்துக்கும் ஓய்வூதியத்துக்கும் போயிடும், மானியத்துக்கும் போயிடும், சலுகைக்கும் போயிடும், நலத்திட்டத்துக்கும் போயிடும். அப்ப நாடு எப்படி வளரும்? 11ல இருந்து சர்வன்னு இறங்கிடும்.
நம்ம வளரணும். அந்த வளர்ச்சியின் வாயிலாக மக்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அவர்களே அவர்களை தயார் செய்து கொள்ளணும். அந்த மாதிரி பொருளாதாரத்துல போனோம். இதெல்லாம் மனதில் கொண்டு இஷ்டத்துக்கு வாக்குறுதி வைகோ கூட கொடுக்குறாரு, சுயேட்சை வேட்பாளர் கொடுக்குறான். ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் கேஸ் இலவசமா கொடுப்பேன். ஒரு தேர்தல் அறிக்கை வந்து ஒரு நகைச்சுவை பொருள் மாதிரி, நகைச்சுவை செய்தி மாதிரி ஆகி போச்சு. கவுண்டமணி செந்தில் கதை மாதிரி ஆயிடுச்சு. தயவு செய்து பொறுப்புணர்ந்து பேசுங்க. நீங்க 10 பேர் சேர்ந்து நாட்டம் நடத்துவதில் கடந்த கால அனுபவத்தை வச்சு அது உருப்படாத பணி. அதனால பிஜேபி தான் நான் விரும்பினாலும் நீங்க விரும்பினாலும் வர போறான். இன்னும் 30 வருஷத்துக்கு அவன் தான். நீங்க பண்ண கடந்த காலத்து தவறு சொல்லிட்டேன். அதனால நீங்க எதிர்காலத்துல தனித்து நில்லுங்க. தேசிய அளவுல காங்கிரசும் சரி கம்யூனிஸ்டும் சரி, தொழிலாளர் இல்லாத வீடு கிடையாது. அதை நீங்க நம்புங்க, உங்க சித்தாந்தத்தை நம்புங்க. திருப்பி போங்க, சுயநல அரசியல் வைக்காதீங்க, தேர்தல் அரசியல் பார்க்காதீங்க, எதிர்கால மக்கள் அரசியலை பாருங்க, மக்கள் நலனை பாருங்க, அந்த சிந்தனை வைங்க. நீங்க ஜெயிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை என்று சொன்னால் இது போன்ற கிச்சடி தலைவர்களை கொண்டு நாட்டை ஆண்டு எங்களை வழிநடத்துவது ஏற்புடையதல்ல, ஏற்கத்தக்கதல்ல, ஏற்கவும் கூடாது என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு. வணக்கம்.